ஓம் நம சிவாயம். சிவனை யாரெல்லாம் குருவா நினைச்சிருக்கீங்களோ, இந்த குருவாரம் அன்று சிவன் அருளக்கூடிய வாக்கு என்ன, என்ன ஆசீர்வாதத்தை அப்பன் கொடுக்க வந்திருக்காங்க, என்ன பிளஸ்ஸிங்ஸை கொடுக்க வந்திருக்காங்க, என்ன மாதிரியான கைடன்ஸ் இந்த வாரம் சிவன் நம்மளுக்கு கொடுக்க வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ சிவன் மட்டும் இல்லை, உங்களுடைய குருமார்கள் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர்களோட செய்தியாக இதை நீங்கள் பாருங்க, கட்டாயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகும். ஸோ இன்று நம்மளுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்டில்னஸ். நம்ம வந்து ரொம்ப நம்ம மைண்டை கன்ஃபியூஷன் பண்ணிகிட்டே இருக்கோம், மைண்டில் பல குப்பைகளை போட்டுகிட்டே இருக்கோம். நம்மளுடைய எண்ணங்கள் தான், ஆனால் பல விதமான குப்பைகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம தான் அதில் போட்டுட்ருக்கோம். மற்றவங்க எதனா சொல்லிட்டு போனாங்கன்னா இது எனக்கு தேவையா தேவை இல்லையா அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட்க்கு போகாமல், ஒரு கோபம் வருதா அது என்னுடையது, ஒரு பாசம் வருதா என்னுடையது, எல்லா உணர்வுகளையும் நான் தூக்கி என்னுடைய மைண்டுக்குள்ளேயும் என்னுடைய பாடிக்குள்ளேயும் குப்பா மாதிரி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஸ்டில்லாக இரு, எது வேணும் எது வேணாம் அப்படின்னு சொல்லி ஃபில்டர் பண்ணி எடுக்கிற மனநிலைக்கு வா அப்படின்னு சொல்லி ஆதி யோகியா முதல் கார்டாக நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஸோ அடுத்ததா பற்று தான். ஹனுமன் நேற்று தான் நினைக்கிறேன் ஹனுமனை பற்றி பேசியிருந்தோம், இன்னைக்கும் அவரே வந்திருக்காரு. ஹனுமன் சொல்லக்கூடியது பற்று, ஒருத்தவங்க மேலே வச்சிருக்க அன்பு. அந்த அன்பு எந்த அளவுக்கு இருக்கணும்னா, நீங்கள் இப்போ உங்கள் குருவை எந்த அளவுக்கு நேசிக்கணும்னா, எந்த சூழ்நிலை வேணாலும் வரட்டும், அந்த சூழ்நிலையில என்னுடைய அப்பன் வந்து எனக்கு காப்பாத்துவாருன்ற அந்த ஒரு கிரிப்பான நம்பிக்கை உங்க மனசுல இருக்கணும். ஹனுமனோட நம்பிக்கை எத்தகையது அப்படின்னு சொல்லி நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கோம். ஸோ சிரஞ்சீவியா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருமே நம்புறோம். எந்த துன்பம் இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எந்த தோல்விகள் நீங்க பார்த்தாலும் சரி, எத்தனை தடைகள் இருந்தாலும் சரி, ஹனுமனை போய் பற்றிக்கோங்க, கையில கிரிப்பா புடிச்சுக்கோங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாரு. ஹனுமனை பத்தி சொல்லணும்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பெண்கள் வந்து சுத்தமா இருக்கணும், பீரியட்ஸ் டைம்லலாம் ஹனுமனை வந்து ஹனுமன் சாலிசா பாடக்கூடாது, கிட்ட போய் பாடக்கூடாது. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து சென்னையில் இருக்கு, ஆழ்வார்பேட்டில் இருக்க ஹனுமன் கோவிலுக்கு நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ ஒரு அமைதி இருக்கும், எத்தனை பெண்கள் வருவாங்க. நீங்கள் போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிவன் வந்து நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எனர்ஜியை பியூரிஃபை பண்ணி நம்மளுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங்கை ரொம்ப கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக வச்சுக்கணும். யாரையும் நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ண விடக்கூடாது. நம்மளுடைய தாட்ஸை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதுக்கு தான் கங்கா தேவி அவரோட ஃபேஸில் ஸ்பிளாஷ் பண்ணுற மாதிரி வந்திருக்கு பாருங்க. ஸோ சிவனுக்கே இந்த கிளன்சிங் தேவைப்படும் போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு கிளன்சிங் தேவைப்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுடைய எனர்ஜியை கிளன்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.